சாய்மா, உள்ள போ, கொசு கடிக்குது பாரு. உள்ள போ. என்னம்மா? அப்பா டியூஷன்ல விட்டுட்டு வருவாங்க, இரு. ஹாய் பிரண்ட்ஸ். இந்த செல்லு தனியா ஓடிட்டு இருக்கு. வருவாங்க, வாடா. டேய்.
சரி, வினிதா வந்து மேலே பூ பறிச்சாளா நேத்து? பூ பறிச்சாளா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கோ, வணக்கம். பூ பறிச்சாளா? நீ பாத்தியா? வா, இப்போ போய் பறிக்கலாமா? ம் சரி, அப்பா வரட்டோன்னே நம்ம போய் மாடிக்கு போய் பூ பறிக்கலாம். இரு இரு இரு, அழக்கூடாது. ஆ வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பா சீக்கிரம் வா, சாய் கூப்பிடுறான் பாரு. விட்டு போயிட்டாங்களா? ஏன் சாயை விட்டு போனாங்க? அப்பா விட்டுட்டு போயிட்டாரா? அச்சோ, என்ன பண்ணலாம் அதுக்கு? என்னது சாமியா? எங்க? ஐயா ஆமா, அச்சே எங்க? ஆமா, ஆ சூப்பரா தெரியுது. ஹாய் ஹாய் ஹாய், வாங்கோ, வணக்கம். காஃபி சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்க? சாமி இதோ இருக்கு பாரு. வாங்க வாங்க வாங்க. என்னடி மூஞ்சி ஏதோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா தூக்கமா?
என்ன ஆச்சுக்கா திடீர்னு உடம்பு சரியில்லை?
தலை பாரமாயிடுச்சு, ஒரு மாதிரி தலைவலி. என்ன மேக்கப் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது.
ம் பண்ணி முடிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணி வரேன். வெளியே போயிருந்தோம்.
எங்க பீச்சுக்கு?
ஆ பீச்சுக்கு போயிட்டு கோவில் போறோன்ட்டு போனோம்.
நலமா சாப்பிட்டாச்சா? ஆ ம்
அங்க போனா கோவிலே திறக்கல.
எது இதுவா?
சோழி சோழிங்கநல்லூர் போனா இல்ல.
ஆ ஆ ம்
சரி அப்படியே பீச்சுக்கு போய் சாப்பிட்டு போயிட்டு வந்துட்டு
சூப்பர். ஹாய் குட்டி மாப்பிள்ளை, வணக்கம். அவரு கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறாரு. எனக்கு கொஞ்சம் பூ கொடு இன்னைக்கு பறிச்சு.
ஆ கட்டி கொடுட்டா?
அங்கே பார். இல்லை நான் கட்டிக்கிறேன், கொஞ்சமாக தான் வேணும்.
சரி.
அங்கே பாரு, அங்கே பாரு. ஹாய் குட்டி, ஹாய்.
அவரு கொஞ்சம் டென்ஷனாகிறாரு. குட்டி மாப்பிள்ளை சாக்லேட்டு, ஜூஸு, பர்கரு, மம்மு, சீச்சு மம்மு. அவங்க அப்பா வந்து டியூஷனுக்கு அவங்க அக்காவை கூட்டின்னு போனாரா, சாயை வந்து விட்டுட்டு போயிட்டார். அதனால சாய் வந்து கோவத்தில் இருக்கான். அப்பா விட்டு போயிட்டாங்க, கோவத்தில் இருக்கான். Okay sister, okay bro. நீங்கள் டீ காப்பி குடிச்சிட்டிங்களா? சொல்லு குட்டி. Finish. Okay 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 sir. வெக்கப்படுறார். பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை. ஈ அவருக்கு வெக்கம் விட்டு போகலை, அப்படிதானே? அங்க பாரு, ஹை சொல்லு, ஹை சொல்லு. கை தெரில தெரில. ஹை சொல்லு, தெரில தெரில. அதுக்கேண்ட முடிய பிடிச்சி ஆட்டுற?
மேலே தகவல் போட்டு போனால் எனக்கு திறந்தது
ஓ, வினிதா வந்துட்டா.
வந்தாவா?
வினிதா, வினித்து
வினித்து
வினித்து பூ பறிக்கிறா.
வினித் எங்க உங்க அண்ணன்?
நான் போய் பூ பறிக்கிறேன்.
கீழே விடானே
அவனா கோவத்துல இருக்கிறான்.
இருடா, இருந்து போட விடு.
போச்சு போ.
பாடாடி முடு, பாடாடி பாட முடு.
ம்
ஓ விடு.
கிளம்பு, காத்து வரட்டும்.
வினித்தே
வினித்து
வினித்தே, ஓஹோய்,
பாக்குறா.
எங்க உங்க அண்ணன்?
தூங்குறானா?
தூங்குறானா?
ஐயோ.
ஆ தெர்ல அதெல்லாம்.
எப்போ வந்தான்? காலேஜ் போனானா இல்லையா?
ஆ.